மணல் அகழ்வு, கனிய மணல் அகழ்வு, இது ரெண்டும் வித்தியாசமான வேறு வேறு ப்ராசஸ். இப்போ நாங்கள் கதைக்கக்குள்ள மண்ணகழ்வுன்னு கதைக்கக்கூடாது. அது மண்ணகழ்வுங்கிறது வேறு. உங்களுக்கு தெரியும், கட்டுமான பணிகளுக்காக மணலை அகழ்ந்து எடுக்கிறதோ அல்லது ஆற்றிலிருந்து எடுக்கிறதோ கடலுக்குள்ளே இருந்து எடுக்கிறதோ மண் அகழ்வுன்னு சொல்லுவோம். அது கட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸ் தான், கட்டுமான பணிக்காக மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கனிய மண் அகழ்வு அல்லது கனிய மணல் அகழ்வுங்கிறது கனிமங்கள் அல்லது தனிமங்கள் இருக்கிற இடங்களை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல இருக்கிற மண்ணையோ அல்லது நிலத்தையோ அகழ்ந்து எடுத்து அதிலிருந்து அந்த குறிப்பிட்ட மூலப்பொருட்களை அல்லது தாது பொருட்களை பிரித்து எடுக்கிறது தான் நாங்கள் கனிய மணல் அல்லது கனிய மண் அகழ்வு என்று கதைப்போம். மன்னாரில் கனிய மண் அகழ்வு நடக்க போகுது. அதுக்குரிய ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கு, நடந் பெரிய அளவில் நடந்திருக்கு. இதில் பல்வேறுபட்ட பல்தேசிய கம்பெனிகள் சம்மந்தப்பட்டிருக்கு, சில உள்ளூர் அரசியல்வாதிகள் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, அமைச்சரவையில் அங்கீகாரியம் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கு, இதுக்கு முதல் இருந்த அரசாங்கத்தில் அதுக்குரிய அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் மன்னார் மக்கள் கனியமண் அகழ்வு மன்னார் தீவுக்குள்ளே வேணாம் அல்லது மன்னார் மாவட்டத்தில் வேணாம் என்கிற ஒரு துணைப்பொருளை வச்சு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் மக்கள் போராடணும்? கனிய மணல் அகழ்வால் மக்களுக்கு என்ன பாதிப்பு? இந்த கனிய மணல் அகழ்வால் மண்ணுக்கும் அல்லது வாழ்வாதாரத்துக்கும் அல்லது சூழலுக்கும் என்ன பாதிப்பு? நான் ஒரு சூழலியலாளர், என் பேர் மேரிநாதன் எடிசன். நான் இது சம்பந்தமாக யூடியூப்பில் நார்மல் வீடியோவில் வந்து கதைச்சிருக்கிறேன். உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா அதையும் பாருங்கள். நீங்கள் லைக் பண்ண வேணாம், ஷேர் பண்ண வேணாம், கமெண்ட் அடிக்க வேணாம். அதுக்காக இந்த வீடியோக்கள் இல்லை. இது உங்களுக்கு உங்களோட சிந்தனையை தெளிவுபடுத்துறதுக்கும் நீங்கள் போகிற இடங்களில் உங்களோட மரியாதையை காப்பாற்றக்கூடிய மாதிரி புத்திசாலித்தனமாக கதைக்கிறதுக்கும் உங்களுக்கு இந்த தகவல்கள் பகிர்ந்து கொள்ளப்படுறதுக்குமாக மட்டும். நன்றி.